எங்ககிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி என்னோட மெயின் கோல் வந்து இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்க போகிற பேரலிம்பிக்ஸில் வந்து கோல்டு ஜெயிக்கணுன்றது தான். அதுக்கு இன்னும் 4 வருஷம் இருக்குது. இருந்தாலும் அதுதான் என்னோட மெயின் கோல். அதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய டோர்னமெண்ட்ஸ் விளையாட வேண்டியது வரும். வேர்ல்டு சாம்பியன்ஷிப், ஏஷியன் கேம்ஸ்லாம் இருக்குது. அதுலேயும் ஜெயிச்சு நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி நல்லா என்னோட பெஸ்ட் கொடுக்கணும். அதுதான் என்னோட எய்ம். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஸ்போர்ட்ஸுக்காக. இப்போ பாரிஸ்க்கு முன்னாடியும் சரி, நாங்கள் குவாலிஃபை ஆகிறோம்னு தெரிஞ்சு எங்களை கூப்பிட்டு 7 லட்சம் ரூபாய் கேஷ் ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க. போயிட்டு மெடல் ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து பிரான்ஸ் மெடலுக்காக 1 கோடி ரூபாவாக கேஷ் அவார்ட் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடியும் நாங்கள் ஏதாவது பெரிய டோர்னமெண்ட், எந்தெந்த டோர்னமெண்ட்லாம் ஜெயிக்கிறோமோ எல்லாம் ஜெயிச்சா கூப்பிட்டு வச்சு எங்களை உட்காந்து எங்களுக்கு பாராட்டு தெரிவிப்பார், கேஷ் அவார்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்பவே மோட்டிவேட் பண்ணுது. அதே மாதிரி நிறைய ஸ்பான்சர்ஷிப் ஸ்கீம்ஸ் எல்லாம் கூட எடுத்துகிட்டு வராங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண. இப்போ வந்து மற்ற ஸ்டேட்ஸ்லாம் நம்ம ஸ்டேட்டை பற்றி நம்ம ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ்க்காக ரொம்ப நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்கும்போது வந்து எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த அர்ஜுனா அவார்டு வந்து எனக்கு ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட் பண்ணும். இது வந்து எனக்கு இதை வந்து நான் ஒரு மோட்டிவேஷனாக தான் எடுத்துக்கிறேன், இன்னும் நிறைய அவார்டு அண்ட் மெடல்ஸ் ஜெயிக்கிறதுக்கு. இப்போ வந்து இன்றைக்கி இது என்னோட ஸ்டார்ட்டாக தான் நினைக்கிறேன் நான். இப்போது இதை அறிவித்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சார் உதயநிதி சாரும் சிஎம் சார் ஸ்டாலின் சாரும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அச்சீவ் பண்ண எல்லாத்துக்கும், எல்லா டோர்னமெண்ட்டும் ஏதாவது டோர்னமெண்ட் ஜெயிச்சா உடனே எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏதாவது கேஷ் அவார்டாக இருந்தாலும் சரி, எங்களோட ஏதாவது வேணும்னா நாங்கள் இருக்கோன்ட்டு சொல்லி அனுப்புகிறாங்க. இது வந்து ரொம்பவே எங்களுக்கு வந்து ரொம்பவே மோட்டிவேட் பண்ணுது. அவர் அந்த மாதிரி சொன்னப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதே மாதிரி நாங்களும் நிறைய உழைச்சிருக்கோம் இந்த மெடல் கொண்டு வரத்துக்கு. இந்த மெசேஜ் வந்தப்ப நானும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். எங்களை மோடி சார் வந்து எப்போ கூப்பிட்டு வச்சு உட்காந்து பேசிட்டு எங்களோட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தார், ரொம்ப மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருந்தார். இதெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது இந்த டைம்லலாம்.